முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இடையே கருத்து மோதல் இருப்பதாக கூறப்பட்டு வரும் நிலையில் தமிழிசையை அண்ணாமலை நேரில் சென்று சந்தித்துள்ளது பாஜக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஆந்திர முதல்வர் பதவியேற்பு விழா மேடையில் தமிழிசை சவுந்தரராஜனை அழைத்து விரலை அசைத்து காட்டி மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah கண்டித்த விவகாரத்தின் பின்னணியில் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் இடையே நிலவும் புகைச்சல்தான் காரணம் என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையில் மேடையில் நடந்தது குறித்து தன்னுடைய எக்ஸ் தளத்தில் விளக்கம் அளித்த தமிழிசை, 2024 தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக மத்திய உள்துறை அமைச்சர் Amitshah வை ஆந்திராவில் சந்தித்தேன். அப்போது தேர்தலுக்கு பிந்தைய நிலை மற்றும் தமிழகத்தில் நிலவும் சவால்கள் குறித்து அறிய அவர் என்னை அழைத்தார். நான் விவரிக்க முயன்றபோது நேரம் குறைவாக இருந்ததால் என்னை தடுத்து நிறுத்திய மத்திய அமைச்சர் Amitshah தொடர்ந்து அரசியல் மற்றும் தொகுதி பணிகளை தீவிரமாக மேற்கொள்ளும்படி அறிவுறுத்தினார். பல தேவையற்ற யூகங்கள் உலாவி வரும் நிலையில் அதை தெளிவுபடுத்த இதை பதிவிடுகிறேன் என தெரிவித்தார். இதன் மூலம் வேறு எந்த பிரச்சனையும் தமிழக பாஜகவில் இல்லை. Amitshah தன்னை கண்டிக்கும் வகையில் எதுவும் சொல்லவில்லை என்று தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தாலும் உண்மையில் இதுதான் நடந்தது என்றால் விமான நிலையத்தில் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோதே இதை தெளிவுபடுத்தி இருக்கலாமே, ஏன் 40 மணி நேரம் காத்திருந்தார் தமிழிசை என்று கேள்வி எழுப்புகின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதனால் இதன் மூலம் என்கார்ட் போட முடியாது, புகைச்சல் அடங்காது என்பதை உணர்ந்த பாஜக தலைமை தமிழிசை மற்றும் அண்ணாமலை இருவரையும் சிரிப்புடன் சேர்ந்து இருப்பது போன்று போஸ் கொடுக்க சொல்லியுள்ளதாக தெரிகிறது. விரைவில் இவர்கள் இருவரும் பாஜகவின் ஏதேனும் ஒரு பொது நிகழ்வில் பங்கேற்று நாங்கள் சுமூகமாகத்தான் இருக்கிறோம், எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்று காட்டிக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தமிழிசை சவுந்தரராஜனை அண்ணாமலை நேரில் சென்று சந்தித்துள்ளார். இந்த நிலையில் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜனை நேரில் சென்று சந்தித்ததாக தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் தெரிவித்துள்ளதாவது: இன்றைய தினம் மூத்த பாஜக தலைவர்களில் ஒருவரும் மாநில தலைவராக திறம்பட செயல்பட்டவரும் ஆன அக்கா tamilisai soundararajan இல்லத்திற்கு சென்று நேரில் சந்தித்ததில் பெருமகிழ்ச்சி. தமிழகத்தில் தாமரை நிச்சயம் மலரும் என்பதை உறுதியுடன் கூறி அதற்காக கடினமாக உழைத்த அக்கா அவர்களின் அரசியல் அனுபவமும் ஆலோசனைகளும் கட்சியின் வளர்ச்சிக்கான உத்வேகத்தை தொடர்ந்து அளித்துக் கொண்டிருக்கிறது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.